Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online happy shopping, buymote online happy shopping. My channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சேமியா ரவை வெஜ் கிச்சடி. கார்த்திகை தீபம் அன்னைக்கு நான் பகல் முழுக்க சாதம் மட்டும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க இப்படி நல்லா வறுத்து வச்ச ரவையை எடுத்துக்கணும், அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை எடுத்துக்கணும், நறுக்கி வச்ச தக்காளி எடுத்துக்கணும், அப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட், கிச்சடிக்கு தேவையான காய்கறிகள், நூக்கல், பட்டாணி, பீன்ஸ், அப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்ச விழுது, இந்த காய்கறிகளை நறுக்கி வச்சுருக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு எண் கடாயில் சூ கடாயை சூடு பண்ணுறோம். சூடு பண்ண கடாயில் ஆயில் ஊற்றுறோம், நெய் ஊற்றுறோம், அதில் கடுகு போடுறோம். கடுகு போட்டதும் கொஞ்சம் சீரகம் போடுறோம். சீரகம் போட்டதும் கடலை பருப்பு, நல்லா கடலை பருப்பும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் மசாலா போட்டுக்கிறோம். இஞ்சி, அப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கிறோம். வெங்காயம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் முந்திரி பருப்பும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். தக்காளி போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நல் இப்போ நம்ம கா நறுக்கி வச்ச காய்கறிங்க அத்தனையும் போடுறோம். பட்டாணி, நூக்கல், பீன்ஸு, கேரட்டு, அத்தனை பட்டா அத்தனை காய்கறியும் போட்டு நல்லா வதக்கிறோம். வதங்கிறதுலேயே ஒரு ஐம்பது பர்சன்ட் வேகணும், அந்த அளவுக்கு வதக்கிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் தண்ணியில் ரொம்ப நேரம் வேகும். அதனால் எண்ணெயிலேயே நம்ம நிறைய நல்லா வேக வச்சிட்றோம். அதுக்கப்புறம் தேவையான உப்பு போடுறோம். உப்பு போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு மூணு பங்கு தண்ணி ஊற்றுறோம். ஒரு ஆழாக்குனா மூணு ஆழாக்கு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி இப்போது நல்லா கொதித்து வரும்போது நம்ம சேமியாவையும் ரவையையும் கலந்த கிச்சடி பண்ணுறோம். அதனால் அந்த வறுத்து ஆல்ரெடி இப்போ பேக்கெட்லேயே வறுத்துருக்கோம் சேமியா, அந்த சேமியாவை அப்படியே போட்டுக்கிறோம். நம்ம வறுத்து வச்ச ரவையையும் கலந்து கலந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுறோம். எல்லாத்தையும் உடச்சி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா வேகுது. வெந்ததுக்கப்புறம் நமக்கு ரவா கிச்சடி ரெடி. இன்றைய ரவா கிச்சடி சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.